ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது.
நான் மருத்துவர் கார்மேகன், ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
எங்களுக்கு வாக்களியுங்கள்.
எதிர்கால தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள்.
தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பார்களா? ஜனநாயகத்தில் நம் வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அதை அநீதிக்கு எதிராக ஏந்துவோம்.
இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான மருத்துவம்.
எங்களின் நோக்கம், அமைப்பு,
அடிப்படை
அரசியல் மாற்றம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
Welcome to மக்கள் ஜங்ஷன் யூட்யூப்.
நான் மருத்துவர் கார்மேகன், ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளேன். இப்போ நாம் நின்றுக்கிட்டு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா உப்பாறு அணை. இந்த உப்பாறு அணை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாராபுரம் பகுதியிலிருந்து ஒரு 12 கிலோமீட்டர் மேற்க வந்தோம்னா கெத்தல் ரேவ் பனைமரத்துப்பாளையம்னு சொல்கிற பகுதியில் இருக்குதுங்க. இந்த அணை வந்து கட்டப்பட்டது வந்து 1968 காமராஜர் ஐயா காமராஜர் காலத்தில் கட்டினாங்க. இதை 1965 தொடங்கி 68 வந்து வேலை முடித்து பயன்பாட்டுக்கு வந்தது. இது எப்படின்னா, இங்கே இந்த இது இருக்குது இல்லைங்க, நம்ம திருமூர்த்தி அணை, திருமூர்த்தி அணையில் இருக்கிற தண்ணியினுடைய உபரி நீர் வந்து உப்பாறு வழியாக வந்து இங்கே வந்து தேக்குறாங்க. கொஞ்ச நாள் முதல்ல வந்து தொடக்கத்தில் சரியாக தான் போய்கிட்டு இருந்தது. அந்த தண்ணி வந்து PAP வாய்க்காலில் வந்து அரசூருங்கிற இடத்தோட வந்து முதல்ல வந்து PAP வாய்க்கால் திட்டம் வந்து முடிச்சுட்டாங்க. அப்போ வந்து தண்ணி பிரச்சனை இல்லை. PAP வாய்க்கால் வழியாக வந்து உப்பாறில் வந்து இங்கே வந்து தண்ணி தேக்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நடுவில் என்ன பிரச்சனை என்னாச்சுன்னா, அந்த PAP வாய்க்கால் திட்டத்தை வந்து விரிவுபடுத்துகிறாங்க. அதை விரிவுபடுத்தி பொங்கலூர் வரல கொண்டுட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை வந்து 4 மண்டலங்களாக பிரிக்கிறாங்க. பிரித்து பாசன திட்டத்தை விரிவுபடுத்துகிறாங்க. அப்படி படுத்துறதுனால என்னாச்சுன்னா, இங்கே உப்பாறு அணைக்கு வர்ற நீர் குறைஞ்சி போச்சு, இங்கே வர்ற தண்ணி சுத்தமாக நின்று போச்சு. இப்போ அதனால் இந்த அணையினுடைய பாசன பயன்பாடு வந்து சுத்தமாக இல்லாமல் வறண்டு கிடக்குது. இப்போ இது என்ன பண்ணுறதுன்னா, இதை வந்து மீட்டெடுத்து ஆகணும். ஏன்னு கேட்டால், இந்த அணையினுடைய பாசன பகுதி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6100 ஏக்கர். நேர்முகமாக வந்து 6100 ஏக்கர், மறைமுகமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000 ஏக்கர் பாயுதுங்க. இவ்வளோ பெரிய நல்ல திட்டம் வந்து இப்போ பயன்பாட்டில் இல்லாமல் வீணாக கிடக்குது. இந்த திட்டம் வந்து பயன்பாட்டுக்கு வந்தால் இந்த பகுதி விவசாயிகளுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இது வந்து எதனாலன்னு தெரியல, அரசியல்வாதிகளுடைய தலையீடா என்ன அப்படின்னு சொல்ல முடியல. ஆனால் இந்த திட்டம் வந்து மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட ஆகணும். இதுக்கு என்ன செய்யலாம்னா, இப்போ வந்து புதுசாக ஒரு திட்டம் சொல்கிறாங்க. அதாவது மேலே, அதாவது ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் அப்படின்ட்டு ஒரு திட்டம். அப்படி திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா அங்கே வர்ற தண்ணியை வந்து இங்கே திருப்பி விட்றாங்க. இந்த அணைக்கு திருப்பி விட்டால் இந்த அணையினுடைய நீர் வரத்து அதிகரிக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா பழையபடி இதனுடைய பாசன பயன்பாட்டை நாம் மீட்டெடுத்துடலாம். அதை வந்து அரசாங்கம் செய்யணும். இந்த அரசாங்கம் செய்யுமாங்கிறது தெரியல. ஆனால் எங்கள் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா இதை வந்து நாங்கள் கட்டாயம் நிறைவேற்றுவோம். இந்த மக்களுக்கு வந்து இதை வந்து திருப்பி கண்டிப்பாக நாங்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோம். அது வந்து நாங்கள் வந்து ஒரு உறுதியாக சொல்கிறோம்.
ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது.
நான் மருத்துவர் கார்மேகன், ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
எங்களுக்கு வாக்களியுங்கள்.
எதிர்கால தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள்.
தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பார்களா? ஜனநாயகத்தில் நம் வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அதை அநீதிக்கு எதிராக ஏந்துவோம்.
இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான மருத்துவம்.
எங்களின் நோக்கம், அமைப்பு,
அடிப்படை அரசியல் மாற்றம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.